தனியார் துறையினுடைய சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாக இருந்து இப்போ ஜனவரிக்கு பிறகு முப்பதாயிரம் ரூபாய் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. விசேஷமாக இதை நாங்கள் வரவேற்கின்றோம், அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் திரு கிட்னன் செல்வராஜா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் பேசியது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது கடந்த காலத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் சொல்லியிருந்தார். அதே போல கௌரவ அனுரகுமார திசாநாயக்கவும் அதை சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் திரு செல்வராஜ் அவர்கள் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, அதாவது சம்பள நிர்ணய சபைக்கு போய் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா பிளஸ் முன்னூற்றி ஐம்பது ரூபா என்று சொல்லி பேசும் பொழுது ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தால் மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே அவர் சம்பள நிர்ணய சபையிலிருந்து வெளிவந்ததையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். ஆகவே ஜேவிபியினுடைய ஒரே ஒரு கொள்கையாக இருந்தது சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் அதை இன்று நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் இந்த சிக்கல்? இன்று உங்களுடைய அரசாங்கம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் இந்த சிக்கல்? அப்படின்னா கம்பெனிக்காரங்களுக்கு நீங்களும் பயப்படுறீங்களா? கம்பெனிக்காரங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கலையா? அல்லது தோட்ட தொழிலாளர்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் தடுமாறுகிறீர்களா? இதற்கான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே இன்று தோட்ட தொழிலாளர்கள் தான் அதாவது சம்பளம் குறைந்து வாங்குகின்ற ஒரு ஒரு சமூகமாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம். ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் இருபது கிலோ கொழுந்து எடுத்தால் மட்டுமே கொடுக்கப்படுகின்றது. இந்த இருபது கிலோ கொழுந்து கொழுந்து பத்து கிலோவோ பன்னிரெண்டு கிலோவாக எடுத்தால் அதை பாதி சம்பளம் தான் கொடுக்கின்றார்கள். அப்படியா அப்படி பார்த்தால் அவர்களுடைய வேதனம் சாதாரண தனியார் துறை வேதனத்தை விட குறைந்த வேதனமாகவே கருதப்படுகின்றது. ஆகவே இந்த வேதனத்தை அதிகரிப்பதற்கு இன்றைய ஜனாதிபதியும் இந்த அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.